வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம், அதாவது ஒற்றுமையாட்டு இருக்கிறது, பழைய நினைவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்களுக்கு கூட அந்த மாதிரி ஒரு மனசுக்குள்ளே அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லணும். அதுக்கு தான் சும்மா நானே பேசிக்கிட்டு நீ அதை கேட்டுக்கிட்டு அந்த மாதிரிலாம் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. நான் போட வீடியோவுக்கு நீங்கள் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப எதிர்பார்க்கேன், சரிங்களா? அதாவது முன்னம் உள்ள குடும்ப உறவுகள்லாம் நமக்கு எப்படி இருந்து அப்படின்னு சொன்னாக்கி, அதாவது நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டு சுற்றியெல்லாம் காம்பவுண்டு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு சில வீட்டில் வந்து கிடுவு, கிடுவுன்னா தெரியுமா? ஓலையில் பின்னுவாங்க கிடுவு. அது எங்கள் ஊரில் அப்படி தான் சொல்லுவாங்க, தெத்து கிடுவுன்னு. அதை வந்து ஓலையில் பின்னியிருப்பாங்க. அதை கம்பு நாட்டி வச்சு அடைச்சி வச்சுருப்பாங்க. ஒரு சில வீட்டில், இல்லாத வீட்டில் சும்மா திறந்து தான் கிடக்கும். ஒரு சில வீட்டில் தான் அதான் அடைச்சி வச்சுருக்கும். மற்ற வீட்டுலலாம் திறந்து தான் கிடக்கும். அதுக்கு பிறவுக்கு பின்ன என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இப்போ மிக்சி கிரைண்டர்லாம் அப்போ கிடையாது. அது பிறவுக்கு ஒரு வந்துட்டு, அதான் எனக்கு கல்யாணத்துக்கு முந்தையே எங்கள் வீட்டில் அந்த ஜாமானங்கள்லாம் வந்துட்டு. ஃபஸ்ட்டு வந்து நான் மிளகு அரைக்கிறது வத்தல், மல்லி, தேங்காய் எல்லாமே அம்மியில் தான் அரைப்போம். ஒரு குறிப்பிட்ட டைமில் எல்லார் வீட்லேயும் அம்மி சவுண்டு கேட்கும், மிளகு அரைக்கக்கூடிய சத்தம் கேட்கும். அந்த மாதிரியெல்லாம் இருந்து குழம்பு வச்ச உடனே கறியை பழைய, ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் வந்து பொதுவாக எப்பவும் கஞ்சி கிடக்கும். கஞ்சின்னா சோறு தெரியுமில்ல, தண்ணி ஊற்றி போட்டது, எப்பவும் கஞ்சி இருக்கும். சாப்பாடு இல்லாமலாம் இருக்கவே செய்யாது. எல்லார் வீட்லேயும் ஆனால் இருக்கும், பழைய கஞ்சி எல்லார் வீட்லேயும் கிடக்கும். சுடு சோறுங்கிற ஒரு நாளைக்கு ஒரு நேரம் தான் நம்ம சாப்பிட்றது மாதிரி இருக்கும். ஏன்னா அது சாயங்காலம் போல தான் பொங்குவாங்க. அந்த வேலைக்கு போய்கிட்டு வரவங்க சூடாக சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் உள்ள பொம்பளைகள் அவ்வளோ அக்கறையாட்டு மாப்பிள்ளைக்காக சமைப்பாங்க. அப்போது நம்மளும் சூடாக ஒரு நேரம் சாப்பிட்டு விடுவோம். அப்புறம் ரெண்டு வேளை மேக்ஸிமம் வந்து பழைய கஞ்சியாக தான் இருக்கும். ஆனால் அப்போ அதை சாப்பிட்டு நல்ல தெம்பாக தான் இருந்தோம். இப்போ தின்னா உடனே இருமல், சளி, ஜலதோஷம் எல்லாமே வந்துடுது. அது வேற. அப்புறம் வந்து சாப்பாடு முறைகள் எப்படின்னா, ஒரு எந்த வீட்டு முத்தத்தில் நிறைய இடம் கிடக்குவோ, முந்தியெல்லாம் வந்து இப்போ வந்து சிமெண்ட்டு தரை ஓடெல்லாம் போட்டுறாங்களா, மார்பிள் அது இதெல்லாம் வீட்டு முன்னாடியே. முந்தி அப்படி கிடையாது, சாணி தெளித்து போடுவாங்க. சாணி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனாக்கி எல்லார் வீட்லேயுமே சாணி எடுத்துகிட்டு வந்து முத்தம் தெளிப்பாங்க. வெட்டை தீச்சி, வெட்டைன்னா தெரியுமா, மண் இல்லாமல் வெட்டை தீச்சி கோலம் போடுறதுக்காக அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். அதில் தான் உட்காந்து நாங்கள்லாம் சாப்பிடுவோம். நான் வந்து எனக்கெல்லாம் ஏன்டா பெரிய ஆள் ஆகணும் அந்த மாதிரிலாம் சில நேரம் நினச்சி பார்ப்பேன். இப்போ ஒரு கிண்ணிக்குள்ளே குழம்பு கொண்டு போவோம், பழைய கஞ்சியை ஊற்றிட்டு போவோம், உப்பை போட்டு. அந்த வீட்டில் உள்ள குழம்பு எங்கள் வீட்டு குழம்புன்னு மாறி மாறி ஊற்றி அடிப்போம் நாங்கள். அதெல்லாம் அந்த காலம். இப்போது நம்ம சமைக்கிறது அடுத்த வீட்டுக்கு வாசம் போயிடக்கூடாது இந்த மாதிரி சமைக்கிறாங்க அவரவர் வீட்டில். அவ்வளவு தன்னை தானே நம்ம மக்கள் இப்போ தனிமைப்படுத்திக்கிட்டாவ, அதை தான் சொல்லணும். முந்தியெல்லாம் ஒரு வீட்டில் முந்தி பண்டம்னா என்ன தெரியுமா, அச்சு முறுக்கு, பணியாரம், அப்புறம் முந்திரி கொத்து. அது பணக்கார பண்டமாக்கா அது முந்திரி கொத்து, அது எப்போமா தான் செய்வாங்க. அச்சு முறுக்கு, அதுக்கப்புறம் பணியாரம், இதெல்லாம் வந்து அடிக்கடி வீட்டில் செய்வோம். ஏன்னா அது வந்து சீனி, அச்சு முறுக்குக்கு சீனியும் பச்சரிசியும் ரெண்டு முட்டை கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் போதும் அச்சு முறுக்குக்கு செய்து. ஆனால் இப்போமெல்லாம் அளவால செய்யும். முந்தியெல்லாம் அப்படி இல்லை, ரெண்டு பக்கம் அரிசி போட்டு இடித்து அதை அரிச்சு அந்த மாதிரி தான் செய்ய ஆரம்பிப்பாங்க. செய்தால் பக்கத்து வீட்டுக்கெல்லாம் ஒவ்வொரு இப்படி ஒரு பெட்டி இருக்கும் பார்த்தீங்க, அந்த பெட்டியில் எங்கள் சித்தி தந்து விடுவாங்க. எல்லார் வீட்டுக்கும் கொண்டு கொடுப்போம் பக்கத்தில். அதே மாதிரி நம்ம மட்டும் இல்லை, அதே மாதிரி அவ்விய வீட்லேயும் செய்தால் இப்போ வந்து பண்டம் சுட்டா வெளியில் மணக்க மாட்டேங்கல. ஆனால் மிந்தி அப்படி இல்லை, பண்டம் சுட்டா மணக்கும். மாவிடிச்சா என்ன நாவகனி மாவிடிக்கா அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்பாவ. அது பிள்ளைகளுக்கு பண்டம் பண்டான்னு செய்து கேட்டுட்டு இருந்தது. ரெண்டு அச்சு கொஞ்சம் அச்சு முறுக்கு சுடலான் இருக்கேன். அப்படியா அப்படின்னு. அப்போது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும், மாவிடிக்க சவுண்டு எல்லாத்துக்கும் கேட்கும். நம்ம அது மாதிரி அதே மாதிரி பேசுறதும் என்ன செய்வாங்கன்னா, வேலையெல்லாம் வீட்டில் பொம்பளைகள் வேலையெல்லாம் முடிச்ச உடனே ஒரு வீட்டு திண்ணையில் போய் அங்கே 10 வீட்டுக்கார பொம்பளையில சேர்ந்துருந்து கதை விடுவாவ. அந்த கதை இந்த கதைன்னு அவங்க வீட்டில் என்ன வச்சோம் என்ன சண்டை எல்லாம் பேசுவாவ. மாப்பிள்ளைக்கார அடித்தது பேசுவா, பிள்ளைகள் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போடுறது எல்லாமே பேசுவாவ. பேசும்போது அந்த இடத்துல என்ன நடக்குன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்யூஷன் சொல்லுவாவ. சரி இப்படி தான் இருக்கும், எங்கள் வீட்லேயும் அப்படி தான், உங்கள் வீட்டில் மட்டுமா, எங்கள் வீட்லேயும் அப்படி தான், இப்படி தான் இப்படி தான் இருக்க மாதிரி என்ன செய்யுது, அவனு வேலையை போயிட்டு வரானுவேன், சப்பாத்தி பண்ணி போடானுவேன், அவனு சொல்லதை நம்ம கேட்டு தானே, இப்படி ஏதோ ஒன்று சொல்லி அப்போ உள்ள மக்கள் மன அழுத்தம் இல்லாமல் இருந்தாங்க. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுடைய வாழ்க்கைகளை ஷேர் பண்ணி இருக்கிறதுனால மன அழுத்தம் மனநோயாளின்னு யாருமே கிடையாது. வர சண்டைன்னா ஒன்றும் இல்லாத விட்டு சண்டை போடுவாவ, அதே மாதிரி உடனே பேசிடுவாவ. இந்த சண்டையாக்கம் இப்போமெல்லாம் இருக்கிற மாதிரி ரோசமா அப்படி இப்படியெல்லாம் கிடையாது. அப்போ உடனே ஏன்னா இந்த வீட்டு பிள்ளை அந்த வீட்டுக்கு அடுத்த உடனே ஓடி போகும். ஏன்னா பிள்ளைகளெல்லாம் செருக்க மாட்டாவ. இப்போ அப்படி இல்லை, வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டாவ, அவள் என்ன ஏசிட்டா நீ அவளுக்கு வீட்டுக்கு போகக்கூடாது. முந்தியெல்லாம் அப்படி பிள்ளைகளை சேர்க்க முடியாது. ஏன்னா அந்த வீட்டு முத்தத்தில் தான் பிள்ளைகள் கடந்து விளையாடும், அந்த வீட்டு பிள்ளைகள் இந்த முத்தத்தில் இருந்து கடந்து விளையாடும், பாண்டி விளையாடுறது, சுட்டி விளையாடுறது, கபடி விளையாடுன்னு எல்லா விளையாட்டும் பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு எல்லாம் கடந்து விளையாடும். இதில் முக்கியமான விஷயம், பிள்ளைகள் 6 வயசு ஆன பிறகு இப்படி எட்டுன பிறகு தான் ஸ்கூல்லேயே கொண்டு சேர்ப்பாவ. அது வரைக்கும் அதுவும் வீட்டில் தான் கிடக்கும். முக்கியமாக இப்போ வந்து பிள்ளைகள் வந்து லேசாக படிக்க ஒரு 3 வயசு ஆன உடனே ப்ரீகேஜி எல்கேஜி யூகேஜிக்குன்னு விரட்டி விட்டுறாப்புல. முந்தியெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ புரியல, வேன் வரும் என்ன தூக்கி போடு பிள்ளைகள்ங்கிட்டு தூக்கி போட்டுக்கிட்டு அவிய பாட்டுக்கு பிறகு என்ன வேலை இருக்குன்னு நினைக்கிறீங்க? டிவி பார்க்கறதும் மொபைல் பார்க்குறதும் இப்போ உள்ள லேடிஸ் மாரோ வேலைக்கு போகிறவங்க உள்ள நம்ம குறை சொல்லக்கூடாது. வீட்டில் இருக்கிறவங்க இதுதான் பண்ணுறாங்க முக்கால்வாசியார். ஒரு சிலர் வீட்டில் இருந்து ஏதாவது கைத்தொழில் பண்ணுவாங்க அந்த மாதிரி. ஏன்னா வந்து இப்போ வந்து படிப்பு பிள்ளைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு எல்லா பேரண்ட்ஸ் மண்டையிலையும் ரொம்ப பதிவாயிடுச்சு. அதனால் அந்த பிள்ளைகள் படிக்கணும் அப்படின்னு சொல்லி தூக்கி அப்படியே 3 வயசுலேயே போட்டுறவ. முந்தி அப்படி இல்லை, நாங்கள்லாம் 6 வயசு இப்படி ஹெட் மாஸ்டர் வந்து இப்படி வைக்க சொல்லுவார் கையெடுத்து, அந்த காது தொடணும், அந்த கை இப்படி தொடணும், தொட்டாதான் ஸ்கூலில் சேர்ப்பாரு, இல்லைன்னா சேர்க்க மாட்டார். அந்த மாதிரியெல்லாம் முந்தி இருந்து அப்போ எல்லா வீட்டு பிள்ளைகளும் அங்கே அங்கே தானே கிடக்கும். ஒருத்தர் வீட்டு முத்தத்தில் ஒருத்தர் விளையாடிட்டு கிடப்பாவ, சண்டை போட்டாலும் உன் பிள்ளைய என் பிள்ளைய அடிச்சுட்டு பாவா, அடுத்த நேரம் ஒன்று சேர்ந்துவிடுவா, பெரிய ஆளும் சரி சின்ன ஆளும் சரி. அப்புறம் முக்கியமான விஷயம், வெயில் காலம் வந்துட்டுன்னா எல்லா வீட்லையுமே வந்து வீட்டு முத்தத்தில் தான் தூங்குவாங்க எல்லாருமே. ஏன்னா எங்கள் வீடு ஓடு போட்ட வீடு தான். எங்கள் வீட்டில் நான் விவரமாகவே ஏஜ் அட்டன் பண்ண பிறகு கூட நாங்கள் முத்தத்தில் தூங்கியிருக்கோம். ஏன்னா அந்த வீட்டில் அந்த தாத்தா பாட்டி அவங்க பசங்க பிள்ளைகள் தூங்கும், இந்த வீட்டில் எங்கள் சித்தப்பா பெரியப்பா வீட்டில் பிள்ளைகள் தூங்கும், இப்படி எல்லாம் தூங்கும்போது நாங்களும் தூங்குவோம். எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்ததில்லை. ஆனால் இப்போ இப்போ உள்ள கதையெல்லாம் நம்ம சொன்னால் நாறி போகும். அந்த மாதிரி தான் இப்போ உள்ள இருக்குது. ஒரு சில இடங்கள்ல, நம்ம எல்லா இடத்துலையும் சொல்ல முடியாது, ஒரு சில இடங்கள்ல இருந்து வந்து அப்படி இல்லை, திறந்த வெளியில் நடந்து எல்லாமே திறந்த வெளியில் அவ்வளவு தூரம் இருந்த உருண்டு பிறண்டாலும் ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை முறை முந்தி இருந்தா. ஆனால் இப்போ அது இல்லை. நம்ம அதை இப்போ எதிர்பார்க்கவும் முடியாது. ஏன்னா அப்போ வந்து ஒரு ஒரு ஏஜுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து குழந்தைகளுக்கு தெரியும். ஆனால் இப்போ அந்த நாடு நாசமாக போகிறதுக்கு இப்போ அந்த மொபைல் நான் வந்து நம்ம வந்து இந்த வாழ்க்கை முறையே புரட்டி போட்டது தான் அந்த மொபைல் வந்து படிப்புக்காக அப்படின்னு சொல்லி அது பிள்ளைங்க கைக்கெல்லாம் இப்போ போயிடுச்சு. பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் இருந்து ஏதோ ஒன்று அனுப்புகிறாங்க, பார்க்கணும் பார்க்கணும். அதில் மாதிரி இப்போ ஸ்கூல் ஆன்லைன் கிளாஸ் அப்படி இப்படின்னு பசங்க சின்ன பொடி பசங்க கைக்கு இந்த மொபைல் இப்போ வந்துட்டு அவங்க படிப்பை தாண்டி என்னெல்லாம் பார்க்குறாங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் வந்து பிள்ளைங்க வந்து அதிகப்படியாக நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டுறாங்க, நல்ல விஷயமும் கெட்ட விஷயமும் சேர்ந்து. அதனால் அவங்க பாதை மாதிரி போகும் மாதிரி இப்போ ஆகிடுச்சு. அதனால் வந்து பிள்ளைங்களை வந்து நம்ம ஏன்னா இப்போவும் இந்த காலத்துக்கு அது வந்து ஏற்றதாட்டு தான் இருக்குது. நம்மளும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. முந்தி வந்து 10 என் பையனுக்கெல்லாம் ஃபோன் வாங்கி கொடுக்கும்போது அவன் 12ஆம் கிளாஸ் முடிச்ச அப்புறம் தான் ஃபோன் வாங்கி. ஏன்னா ஃபோனில் என்னது அவங்களுக்கு அப்போ படிக்க முடிஞ்சுன்னா படிக்கிறது சம்மந்தமாக எதுவுமே வரல, கேம் விளாடுவாங்க. அதுக்காக அந்த ஃபோனுன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் சரி நீ 12 முடி உனக்கு நான் ஃபோன் வாங்கி கொடுக்குறேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ அப்படி சொல்ல முடியாது குழந்தைங்கக்கிட்ட. ஏன்னா இப்போ வந்து அவங்களுக்கு எல்லாமே நோட்ஸுமே வந்து நிறைய ப்ரைவேட் ஸ்கூல்லலாம் வந்து இதில் தான் அனுப்புகிறாங்க ஃபோனில். அதனால் அவங்க கையில் ஃபோனை வந்து நம்ம தர முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து எல்லாமே புரண்டை மாதிரி ஆயிடுச்சு. குழந்தைகளுக்குள்ள எல்லா விஷயமும் தெரியும் அப்படிங்கிறது மாதிரி ஆயிடுச்சு. நம்ம எதுவும் சொல்லிக் கொடுக்காண்டா, எல்லாமே அதிலே அவங்க தேடிக்கிறாங்க. அவங்களுக்கு சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இப்போ அவங்க எதை நோக்கி பயணிக்கிறாங்களோ அதுதான். இப்போ நம்ம ஒரு விஷயம் பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு நல்ல விஷயம் பார்க்குறோன்னா அது சம்மந்தம் ஒரு ஆன்மீகம் பொதுவாக சொல்லுவோம், ஒரு ஆன்மீகம் சம்மந்தமாக நான் பார்க்குறேன் வீடியோ அப்படின்னா எனக்கு அது தொடர்பான வீடியோக்கள் வருது. அதே மாதிரி ஒரு சில நபர்கள் வந்து வேறு மாதிரி அவங்களுக்கு சில சிற்றின்ப நாட்டம் இருக்கிறவங்க வந்து சில விஷயங்கள், ஒரு சிலர் நல்ல பாட்டு கேட்பாங்க, ஒரு சிலர் நல்ல ரீல்ஸ் பார்ப்பாங்க. அப்போ அவங்க என்ன பார்க்குறாங்களோ அவங்களுக்கு அதுக்கே அதிகப்படியாட்டு வர்றதுனால அவங்க வந்து அந்த இடத்துல வந்து இருந்து வெளியில் வர முடியலை. குழந்தைங்களுக்கு வந்து டக்குன்னு மனசில் பதிஞ்சிருவும், அந்த விஷயத்துக்கு அவங்க அடிக்ட் ஆயிடுறாங்க. இந்த இதில் வந்து நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அதான் பழைய விஷயம், அந்த பிள்ளைங்க வந்து அந்த நேரம் அப்படி எல்லாம் இருந்தாலும் கெட்டு போகிற வாய்ப்பு குறைவாக இருந்ததுக்கும் இப்போ வந்து கெட்டு போகிற வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுக்கும் ஒரு முக்கிய காரணம் நம்ம வந்து இந்த ஃபோனை சொல்லிக்கலாம். சரி, ஆனால் வந்து அப்புறம் வந்து விளையாடுறதுக்குமே இப்போ குழந்தைகளை விடுறதில்லை. ஏன்னா வந்து அந்த ஒரு உறவு முறைகளோடு அந்த பிள்ளைங்களை இப்போ வளர்க்கப்படவும் இல்லை, விளையாடவும் இல்லை. ஏன்னா முதல் விளையாடவே அவங்களுக்கு டைம் இல்லை, அது ஒன்று நம்ம சொல்லிக்கலாம். அப்புறம் அப்படியேனாலும் வந்து நமக்கே தெரியுது குழந்தைகளுக்கு எல்லாம் தெரிஞ்சிட்டு அப்படிங்கும்போது, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களே ஆட்டோமேட்டிக்காக பிள்ளைங்களே சீ இது என்ன விளையாட்டு அப்படிங்கிற மாதிரி அவியலே விலகி போயிடுறவ. நம்ம இதெல்லாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அந்த காலம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த காலம் வந்து ரொம்ப ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்குது. ஆனால் இதை விடவும் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குங்கிறது கடவுளுக்கு மட்டும் தான் தெரியும். எது எப்படி இருந்தாலும் நம்ம மனசு வந்து எப்படியோ அதுபடி தான் வாழ்க்கை அமையும். குழந்தைகளுக்கு கூடிய மட்டும் அப்போ உள்ள குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு நாங்கள் கேள்வியே கேட்டதில்லை. இப்போ உள்ள பிள்ளைகள் நல்லா நம்ம வந்து குறை சொல்லலை, எல்லா பிள்ளைங்களும் ஒரே மாதிரி நம்ம சொல்லலை. எல்லா பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்களாக தான் எல்லா அம்மா அப்பாவும் வளர்க்குறாங்க. ஆனால் அது வந்து போகிற பாதைகள் கொஞ்சம் ஒன்று ரெண்டு தப்பான பாதைகளில் போகுது. அதை வந்து யார் மீட்டு கொண்டு வருவா அப்படின்னா அவங்கவங்க பிள்ளைங்களை அவங்கவங்க தான் மீட்டு கொண்டு வரணும். வாழ்க்கை முறைகள்லாம் இப்போ வந்து முந்தைய மாதிரி இல்லை. அதை நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நாங்கள் இருந்த சந்தோஷத்தை எங்கள் பிள்ளைங்க அனுபவிச்சாங்களான்னா சத்தியமாக இல்லை. இனி அதுக்கு அடுத்த தலைமுறைகள் எப்படி இருக்குன்னு சொல்ல தெரியலை. ஏன்னா எங்கள் காலங்கள்லாம் நான் வந்து 17 வயசு வரைக்குமே நான் சந்தோஷமாக ஜாலியாக நான் என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்தேன். அது வரை ஏன்னா அந்த அந்த வயசு வரைக்குமே வந்து எங்களுக்கு எந்த ஒரு நல்ல இது கெட்டது அப்படின்னு எதுவுமே இல்லை. நாங்கள் அண்ணா, தம்பி, தங்கை, சித்தப்பா, மாமன், மச்சான் எல்லா உறவுகளோடும் ஒன்றா இருந்து விளையாடுவோம், ஒன்றா சாப்பிட்ருக்கோம், வாங்கியிருக்கோம். அப்படி ஒரு சந்தோஷத்தை நாங்கள் அனுபவித்தோம். இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் குட்டியாக இருக்கும்போதே வந்து குட்டி பசங்க கூடாலே விளையாட விடுறது இல்லை. ஏன்னா அது எல்லாம் எப்படி சொல்லன்னு தெரியல, எல்லாம் உங்களுக்கே தெரியும். ஏன்னா வளர்ப்பு முறைகள்லாம் எல்லாமே மாறி போச்சு. திருப்பி திருப்பி நம்ம அதையே சொன்னது மாதிரி இருக்குது. ஓகே, பழமை பழமை தான், அது சூப்பரு. இப்போ உள்ள பசங்கக்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவங்க வந்து தனிமையை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அதை வந்து போக்குறதுக்காகவே நிறைய விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகுறாங்க. அதனால் இதுக்கு பேரண்ட்ஸு தான் ஈடு கொடுத்து அவங்களுக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து நல்ல வழிப்படுத்தணும் அப்படின்னு. ஏன்னா கண்ணு முன்னாலேயே நிறைய குழந்தைங்க சீரழிஞ்சு போகிறாங்க. அதை பார்க்கவும் மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் நம்ம போய் என்னன்னு கேட்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு என்னென்னு ஈஸியாக இப்போ உள்ள பிள்ளைலாம் சொல்லிடும். அதனால் இதில் வந்து முக்கியமான பங்கு பெற்றவங்களுக்கு தான். அவங்கவுங்க பிள்ளைங்களை அவங்கவங்க தான் வழி நடத்தணும். ஓகே, நான் என்னதோ சொல்ல வந்து ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா இதுக்கு மேலே எதை சொல்லன்னு தெரியலை. ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்த எடுத்துக்கங்க. நான் வந்து எல்லாமே நல்லா மாதிரி தான் நினச்சி மனசுக்கு நினச்சி பேசுனேன். யாரையும் காயப்படுத்தியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஓகே, நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை நான் அதை தான் கேட்குறேன். உங்களுடைய வாழ்க்கை முறை கருத்துக்களை வந்து என்னோட ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி நம்ம இன்னும் பேசலாம். ஓகேங்களா? மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள்.